உலகெங்கும் வாழும் சகோதர சகோதரிகளுக்கு இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறியது, தமிழகத்தின் நட்சத்திரமாக விளங்கும் அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்கள் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து மக்களுக்கு பல்வேறு நன்மைகள் செய்ய வேண்டும் என வாழ்த்தி மகிழ்ந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன். அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். பொன்னார்ஜி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், அண்ணாமலையார் அவர்களுக்கும், சக்கரவர்த்தி அவர்களுக்கும், கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கும், நம்முடைய கருநாகராஜன் அவர்களுக்கும், மற்றும் பலர் எச் ராஜா அவர்களுக்கும், தமிழிசை அவர்களுக்கும், வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த தீபாவளி வாழ்த்து இது முடிந்தவுடனே தி பொங்கல் வாழ்த்து வரும். பொங்கல் வாழ்த்து அடுத்தது நம்முடைய வெற்றி விழா வாழ்த்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்மளுடைய வெற்றி விழா வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய முக்கியமாக சொல்ல வேண்டும், கேசவ விநாயகர்ஜி பொதுச் செயலாளராக இருக்கும் மாநில பொதுச் செயலாளருக்கு கேசவ விநாயகர்ஜிக்காகவும், மகள் சந்திரன்ஜி அவர்களுக்கும், மற்றும் உள்ள மாவட்ட தலைவர் கிரி அவர்களுக்கும், இன்னும் இருக்கும் பிஜேபி சேர்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சென்னை கோமலீஸ்வரன் பேட்டையில் உள்ள சோமுஜி, சோமு, பத்மநாபன், ஜெயா, அரங்கண்ணல், பாஸ்கர், சுரேஷ், ரஷ்யா மகேஷ், ரஷ்யா மகேஷ், நம்முடைய விஜயகுமார் மற்றும் பலர், அதாவது அரவிந்த், சின்ன அரவிந்த், பெரிய அரவிந்த், சரவணன், அனைவருக்கும், பேட்டையில் உள்ள அனைவருக்கும் ஒன்று கூடி நாங்கள் ஒத்துமையாக இந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்திலே நாளை அண்ணா நம்ம நம்முடைய தே நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாரும் பார்த்த பேப்பர்ல எல்லாம் போட்டுக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்குது. என் அண்ணனுக்கு நேரடியாக வந்து சொல்ல முடியலனாலும் இந்த செய்தி போய் சேரணுன்றதுக்காக நான் இது தெரிவித்துக்கிறேன். நயினார் அவர்கள் மிக மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டு சிறப்பித்து கொண்டிருக்கும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு, அவர் குடும்பத்தாருக்கும் நயினார் நாகேந்திரன் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த இந்த பிஜேபியில் வந்து சேர்ந்ததிலிருந்து செயல்பாடு மிக திறமையாக இருக்கிறது. அவர் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். அனைவர் மனதை கவர்ந்த அவர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணமாக இருக்கின்றது. அந்த குவிந்ததிலே நான் ஒரு ஓரமாக நின்று அவர் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.